இதுவரைக்கும் இல்லாத அளவு நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் ஒரு புதிய உச்சத்தை தொட்டிருக்காங்க. அதனால முதலமைச்சர், துணை முதலமைச்சர் மட்டும் இல்லாம பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், அதிகாரிகள், ஆசிரியர்கள்னு பல்வேறு தரப்பினரும் மாணவர்களுக்கு பாராட்டு மழை பொழிஞ்சிட்டு வராங்க. அதுக்கு காரணம் இந்த ஆண்டு நடந்த U P S C முதல்நிலை தேர்வுல இதுவரைக்கும் இல்லாத அளவு தமிழ்நாட்டில இருந்து கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் அதிகமான மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதுல முன்னூற்று பதினைந்து மாணவர்கள் naan mudhalvan திட்டத்தின் மூலமா ஊக்கத்தொகையும் பயிற்சியும் பெற்றவர்கள் அப்படிங்கிறது தான் இப்போ ஹைலைட்டான விஷயமே. பொதுவா மத்திய அரசு பணிகளுக்கு ஓரளவு வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க மட்டும்தான் இது வரைக்கும் அப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களால தான் தங்களோட பிள்ளைகளை தனியார் நிறுவனத்துல பயிற்சி கொடுக்கறதுக்கான கட்டணத்தை செலுத்த முடியும். ஆனா நடுத்தர ஏழை எளிய விளிம்பு நிலையில இருக்கிற மாணவர்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்ற நிலைமை தான் இது வரைக்கும் இருந்துட்டு வந்துச்சு. அதுலயும் குறிப்பா கிராமப்புற மாணவர்களுக்கு இந்த வழிகாட்டுதலும் இல்லாம இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இதை பத்தி யாருக்குமே பெருசா தெரியாம இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில தான் ஏழை எளிய அரசு பள்ளியில பயின்ற மாணவர்களும் மத்திய அரசு பணிகள்ல இடம்பெறலாம்னு naan mudhalvan திட்டத்தை தமிழ்நாடு அரசு தொடங்கினாங்க. ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் தான் விரும்புற துறையில முதல்வனா இருக்கணுங்கிறதுக்காகவே அரசு வேலைகள் சம்பந்தமான அனைத்து தரப்பு மாணவர்களுக்கும் சரியான வாய்ப்பையும் பயிற்சியையும் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் naan mudhalvan திட்டத்தை தொடங்கி வைக்கிறதா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருந்தார். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, naan mudhalvan திட்டத்துல பயன்பெற்று வர மாணவர்களுக்கு எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையும் கொடுக்கப்படுது. அப்படி இந்த திட்டத்துல பயனடைஞ்சு முன்னூற்று பதினைந்து மாணவர்கள் தான் இந்த ஆண்டு பிரீம்லைன் தேர்வுல வென்று அசத்தி இருக்காங்க. இந்த சூழ்நிலையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் U P S C தேர்வுல தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தன்னோட எக்ஸ்தல பக்கத்துல தன்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அதுல தமிழ்நாடு அரசோட அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரியிலையும் naan mudhalvan திட்டத்திலையும் பயின்ற நம்ம மாணவர்கள் முதன்மை தேர்வு, நேர்முக தேர்வுலையும் முத்திரை பதிக்க வாழ்த்துறதாவும் உங்களோட வெற்றி முழக்கங்களை நேர்ல காண ரொம்ப ஆவலா இருக்கிறதாவும் தெரிவிச்சிருக்காரு. இந்த சாதனைக்கு உறுதுணையா இருந்த அதிகாரிகளுக்கும் பயிற்றுனர்களுக்கும் என்னோட பாராட்டுகளை உரித்தாக்குறேன், தமிழ் கொடி உயர உயர பறக்கட்டும் அப்படின்னு தன்னோட மகிழ்ச்சியை ஷேர் பண்ணியிருக்காரு. கடந்த ஆண்டு naan mudhalvan திட்டத்துல பயன்பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு பேர் தான் ப்ரீலைம்ஸ்ல தேர்ச்சி பெற்றதாகவும் இந்த ஆண்டு அதை விட அதிகமான எண்ணிக்கையில மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருப்பதுதான் naan mudhalvan திட்டத்துக்கு கிடைச்ச வெற்றிக்கு சாட்சின்னு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் மகிழ்ச்சியோட தெரிவிச்சிருக்காரு. அதோட பிரீலைம்ஸா தொடர்ந்து மெயின் தேர்வுக்கு தயாராகிறதுக்காக இருபத்தைந்தாயிரம் ரூபாயும் நேர்முக தேர்வுக்கு போறப்ப ஐம்பதாயிரம் ரூபாயும் naan mudhalvan திட்டத்தில் வழங்கப்பட்டு வரதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. ஒன்றிய அரசு பணியை நோக்கி முதலடி எடுத்து வைக்கிற மாணவர்கள் அடுத்தடுத்து நடைபெற இருக்கிற தேர்வுகள்லையும் ஐஏஎஸ், ஐபிஎஸ் மாதிரியான மத்திய அரசு பணி அப்படிங்கிற கனவு நனவாக naan mudhalvan திட்டம் துணையா இருக்கும்னு தன்னோட நம்பிக்கையை தெரிவிச்சிருக்காரு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். இப்படி ஏழை எளிய கிராமப்புற மாணவர்கள் உயர்ந்த நிலைக்கு போகணுங்கிறதுக்காக தமிழ்நாடு அரசும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் எடுத்துட்டு வர முயற்சிக்கு பல்வேறு தரப்பினரும் தங்களோட பாராட்டுகளை தெரிவிச்சிருக்காங்க. இது போன்ற முயற்சிகளுக்கு உறுதுணையா இருக்கிறது தங்களோட கடமைன்னு ஒவ்வொரு பெற்றோரும் மகிழ்ச்சி பொங்க தெரிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தால ஒவ்வொரு வருஷமும் நம்மளோட மாணவர்கள் சாதிப்பாங்கன்னு பெற்றோர்களும் ஆசிரியர்களும் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க.
தமிழ்நாடு இளைஞர்கள் தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல் உலகளவில் சிறகை விரிக்கணுன்றது தான் இந்த naan mudhalvan.
கவர்மெண்ட் நிறைய சர்வீசஸ் வழங்கிட்டு வராங்க. ஸ்கூல்ஸ் ரன் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் வந்து காலேஜஸ் ரன் பண்ணுறாங்க, வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கிறதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வராங்க. இது எல்லாம் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு மாபெரும் திட்டம் தான் naan mudhalvan.
ப்ரைவேட்டில் சமூக நீதி பார்வை இல்லாமல் அவன் யார் காசு கொடுத்தாலும் வச்சுட்டு இருந்தான்ல. இப்போ நம்ம அந்த இங்கே என்ன பண்ணுறோம், அங்கே சொல்லிக் கொடுக்குற எல்லாத்தையும் இங்கேயும் சொல்லித்தரோம். அப்போ என்னன்னா இவனும் அவனும் எல்லா இடத்துலையும் ஒரே இடத்துல ஆன் பார் போட்டி போடுறதுக்கு உண்டான அமைப்பு உருவாக்கியிருக்கோம்.
கல்வித்துறை மற்றும் தொழில்துறை இரண்டிற்கும் ஒரு பாலத்தை உருவாக்கி அதன் மூலம் வேலைவாய்ப்பை பெருக்குவதற்கான பணிகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் உருவாக்கப்பட்ட மகத்தான திட்டம்தான் naan mudhalvan அப்படின்ற இந்த திட்டம்.